நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தெற்கேயும் அடித்து நொறுக்கும் பாஜக, வடக்கேயும் தக்க வைத்தது. வேதனையில் அதிமுக, விரக்தியில் திமுக. எதுக்கு திமுக போய் விரக்தியில் இருக்கணும்? தந்தி டிவி கருத்து கணிப்பு கூட திமுக முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பது தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறும்னு சொல்லி போட்டாங்களே, அப்புறம் திமுக ஏன் விரக்தியில் இருக்கணும் அப்படின்னு யோசிப்பீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதோட போச்சுன்னா நம்முடைய நண்பர்கள் இப்போ தான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். அதோட போச்சுன்னா நிறைய நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். விவசாயி குடும்பம் பெருசாக ஆகிடும். சரிங்க, நேற்றெல்லாம் உடம்பு சரியில்லை. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை என்னால் பார்க்கவே முடியல. கண்ணெல்லாம் வலி, சலிப்பு, ஜுரம் எல்லாமே இருந்ததா, அதனால் கம்முன்னு படுத்துட்டேன். காலையில் எழுந்து தான் பார்த்தேன். பார்த்தா ஒட்டுமொத்தமாக தலைகீழ மாறி இருக்கிறது தென்னிந்தியா. ஏன்னா எங்கே வேணாலும் வெற்றி பெறலாம், ஆனால் திராவிட பூமியாக இருக்கக்கூடிய தென்னிந்தியாவில் பாஜகவால் கால் பதிக்க முடியாது. கர்நாடகாக்காரங்க ஏமாற்றிட்டாங்க. சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஆனது தட்டி தூக்கி விட்டது. அதனால் கர்நாடகாவில் ஒன்றும் ஜம்பம் வேலைக்காகாது இனிமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. பாஜக என்றாலே வடக்கு தான், தெற்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய ஆர்வம் எல்லாம் ஒட்டு மொத்தமாக தென்னிந்தியாவில் எவ்வளோ இடங்கள் கைப்பற்றுகிறது, குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு போன்ற இடங்களில் பாஜக எவ்வளோ இடங்களில் கைப்பற்றுகிறது அப்படின்றது தான் நம்முடைய எண்ணம். ஏன் அதிமுக பார்க்க மாட்டேன் அப்படின்னு கேட்கும்போது, அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒரு தேர்தலாகவே நினைக்கல அப்படின்றது எனக்கு தெரியும். அவங்க முழுக்க முழுக்க சட்டமன்ற தேர்தலை தான் குறி வச்சாங்க. ஆனால் அதுவே தப்பு தான். ஏன்னா இந்த தேர்தலை ஓரளவுக்கு வெற்றி பெற்றாதான் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும்பா, நல்லா வாக்கு வாங்கியிருக்குது, நல்ல இடங்களில் வெற்றி பெற்றிருக்குது, அதனால் கூட்டணி வைக்கலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலேருந்து பிரிந்து வந்து அதிமுக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணியானது உருவாகாது, நல்லா தெரிஞ்சு போச்சு எல்லாருக்குமே. ஏன்னா சமீப காலமாக ஜெயலலிதா பற்றியான சர்ச்சை எழுந்த பிறகு ரெண்டு பேரும் செமையாக மோதிக்கிட்டாங்க. அதில் ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் மதம் கொண்ட யானையை விட மதவெறி பிடித்த பாஜக கொடுமையானது அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டார். அதனால் அதிமுக பாஜக கூட்டணி இந்த தேர்தலுக்கு பிறகு கூட உருவாகாது. ஆனால் அதிமுக கூட்டணி புதுசாக தான் உருவாக்கணும், அதுக்கு திமுக கூட்டணியிலேருந்து ஆட்கள் வரணும். அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பெருசாக வெற்றி பெறவில்லைன்னா கூட அட நம்பிக்கை ஏற்படுகின்ற அளவுக்காவது வெற்றி பெற்றிருக்கணும். ஆனால் முழுக்க முழுக்க புதியவர்களை போட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதனால் நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப பெருசாக ஒரு கருதலை அப்படின்றது நன்றாக தெரியுது. ஏன்னா பெரும்புள்ளிங்களை கொண்டு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டோம்னு வச்சுங்களேன், தோற்று போட்டாங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் நில்லுங்க ஏன்னா நிற்க மாட்டாங்க. ஐயோ, நாடாளுமன்ற தேர்தல் நிற்பதுக்கே பணம் கிடையாது, ஒட்டுமொத்தமாக அதிலே ஓயிச்சிட்டோம், இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கா போயா போயா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளரை தக்க வச்சுட்டு நாடாளுமன்றத்துக்கு புதியவர்களை போட்டார். புதியவர்களை போட்டதுனால எல்லா தேர்தலுக்கு பிறகான கருத்து கணிப்பிலும் அதிமுகவுக்கு அதிகபட்சமாக நான்கு இடங்கள், அது கூட தொடக்கம் ஜீரோ, நான்கு. அதாவது வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். அதனால் அதிமுகவுக்கு சீட்டுன்னு வந்தால் நான்கு வரலாம், இல்லாமல் கூட போகலாம். அந்த அளவுக்கு தான் அதிமுகவுடைய நிலைமை இருக்கிறது. இதில் என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, பாஜகவுக்கு கன்ஃபார்மாக ரெண்டு இடங்கள்லேருந்து நான்கு இடங்கள் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு போடுறாங்க. பாஜகவுக்கு எல்லா தொலைக்காட்சியும் ஜீரோ அப்படின்னு போடல, தந்தி டிவி மட்டும்தான் ஜீரோன்னு போட்டு தொடக்கி இருக்கிறாங்க. மற்ற டிவிலாம் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக குறைந்தபட்சம் ரெண்டு கிடைக்கும், அதிகபட்சம் நான்கு கிடைக்கும். ஆனால் முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆண்ட அதிமுகவுக்கு குறைந்தபட்சம் ஜீரோ, அதிகபட்சம் நான்கு கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுவே வந்து அதிமுகவுக்கு பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். ஆனால் தெற்கே வந்து பார்க்கும்பொழுது பாஜக அடித்து நொறுக்கி இருக்கிறது. எங்கெல்லாம் கால் பதிக்க முடியாதுன்னு சொன்னாங்களோ அங்கெல்லாம் கால் பதித்திருக்குது. இப்போ கேரளா எடுத்துங்களேன், எல்லா தொலைக்காட்சியிலும் சரி கேரளாவில் பாஜக கால் பதிக்கிறது அப்படின்னு தான் ரிசல்ட். அது தமிழகத்திலேயாவது பாஜக குறைந்தபட்சம் ஜீரோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கேரளாவில் எந்த டிவியும் சரி குறைந்தபட்சம் ஒன்றாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவிலையும் கால் பதிக்கிறது பாஜக. எல்லாரும் நம்ம என்ன நினைச்சோம், ஜெகன்மோகன் ரெட்டி பொறுத்த வரைக்கும் தட்டி தூக்க போறாரே ஆந்திராவில். அதனால் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இதெல்லாம் ஜெகன்மோகன் ரெட்டி தான் டாப்பில் இருந்தார். இந்த முறை தெலுங்கு தேசத்துடன் கூட்டணி வச்சா கூட பாஜக ஒன்றும் ஜெயிக்காது அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டிக்கே வந்து பெரிய தலைவலியாக மாறி இருக்கிறது இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு. ஏழுலேருந்து ஒம்பது தொகுதிகள் தான். ஆனால் பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட பதினேழுலேருந்து ஒரு பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பாஜக கூட்டணியானது ஆந்திராவில் ஆழ கால் பதிக்குது. இதெல்லாம் கூட கூட்டணியுடன் வந்து பாஜக அந்த இடத்துல சாதிக்குதுப்போ அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் தெலுங்கானாவில் அதாவது காங்கிரஸ் ஆனது பெரிய வெற்றியை பெற்றுவிட்டது, இனி காங்கிரஸ் தான் அந்த இடத்துல, பாஜக இடம் கிடையாது, பிஆர்எஸ்க்கும் இடம் கிடையாது அப்படின்னாங்க. பிஆர்எஸ்க்கு இடம் கிடையாது என்று சொன்னது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புலையும் சொன்னாங்க. ஆனால் காங்கிரஸுக்கு தான் தெலுங்கானாவில் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும்போது வெளியான எல்லா கருத்து கணிப்பிலும் சரி காங்கிரஸ் இரண்டாம் இடம் வந்து பாஜக ஏழுலேருந்து ஒம்பது இடங்கள் வெற்றி பெறும், ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சுலேருந்து ஏழு தான் வெற்றி பெறும் அப்படின்ற கருத்து கணிப்பு வந்துருது. பிஆர்எஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டுலேருந்து மூன்று தொகுதிகள் தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பத்தாண்டு காலம் ஆட்சி ஆண்ட பிஆர்எஸ் கட்சியானது தெலுங்கானாவில் சோழியை முடிச்சுக்கிச்சு. தெலுங்கானா தான் பாஜக ஏற்கனவே ஒரு நான்கு இடங்களை வெற்றி பெற்றது. இந்த முறை கூடுதலாக ஒரு ஐந்தாறு வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சிருந்தாங்க. ஆனால் அங்கே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸை அழுத்திட்டு பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெறுகிறது. அதுக்கப்புறம் நம்ம கர்நாடகா, அட ரேவண்ணா பிரச்சனை வந்துடுச்சுப்பா, அதனால் நிச்சயமாக பாஜக பெரிய அடியாக இருக்கும்பா, அதோட இஸ்லாமியருடைய இடஒதுக்கீடை கேன்சல் பண்ணிட்டாங்கப்பா, அதனால் பாஜகவுக்கு பெருசாக எதுவும் கிடைக்காதப்பா. அதுலேயும் தேர்தல் வாக்குறுதி என்பது பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய், சும்மா சிவகுமாரும் அப்புறம் சித்தராமையா அவர்களும் இந்த இலவசங்களால் தான் வெற்றி பெற்றாங்க. ஆனால் மீண்டும் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இலவசங்களை அறிவித்திருக்கிறாரு. அதன் மூலமாக கர்நாடகாவில் சரி பாதியாக தான் வெற்றி பெறப்போகுது. பாஜக பாதி, அதுக்கு காங்கிரஸ் பாதி. அதனால் பதினாலு பதினாலு இல்லை காங்கிரஸ் கூட மேலே அடிச்சு தூக்கும்பா அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனால் கள நிலவரத்தை பார்க்கின்ற பொழுது கர்நாடகாவில் பாஜக பதினேழுலேருந்து இருபத்தி நான்கு தொகுதி வரைக்கும் ஜெயிக்குமா, காங்கிரஸ் நாலுலேருந்து ஆறு இல்லை நாலுலேருந்து ஏழு. என்ன பரிதாபமான ஒரு நிலை பாருங்க. அதாவது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவை தான் குறி வைத்திருந்தது. தென்னிந்தியாவில் நூற்றி முப்பத்தி ரெண்டு தொகுதி இருக்குது. இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு தொகுதியில் எண்பது தொகுதிகளுக்கு மேலாக நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் ஆனது நினைத்திருந்தது. ஆனால் எல்லா டிவிலையும் பார்க்கும்போது காங்கிரஸை விட தென்னிந்தியாவில் வரிந்து கட்டி வளர்ந்து வருது பாஜக. அப்புறம் ஒரிசா சொல்லவே தேவையில்ல, பாஜக தான் தட்டி தூக்குறது. ஆனால் சட்டமன்றத்துக்கு யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை நான் ஆழ்ந்து பார்க்கல. அதோட மகாராஷ்டிராவில் ஒரு பிக் ட்விஸ்ட் இருக்குதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜகவும் அதே மாதிரி இந்தியா கூட்டணியும் ஓரளவுக்கு சரிசமமாக தொகுதியை பிரித்துக் கொள்கின்றார்கள். நாற்பத்தெட்டு தொகுதி இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த நாற்பத்தெட்டு தொகுதியில் பாஜக பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு தொகுதி, அது காங்கிரஸ் அதே மாதிரி பதினாலுலேருந்து இருபத்தோரு தொகுதி. ஆக மொத்தத்தில் ரெண்டுமே வந்து சரிசமமாக அங்கே இருக்கிற தொகுதிகளை பிரித்து கொள்ளுகிற மாதிரி தான் இருக்குது. அப்போது தேவேந்திர பட்நாயக் அவர்கள் அங்கே சரியாக வேலை பார்க்கலையா என்னன்னு தெரியல. இல்லை உத்தவ் தாக்கரே கட்சியை உடச்சு விட்டாங்க, தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடச்சு விட்டாங்க. அதனால் உத்தவ் தாக்கரே சரத்பவார் மீது மக்களுக்கு அனுதாபலை வந்துருச்சு என்ன தெரியலைங்க. ஆனால் மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பாஜகவுக்கு சரிசமமாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகள் விழுது. கோவா சொல்லவே தேவையில்ல, ஒட்டுமொத்தமாக பாஜக கைப்பற்றுகிறது. காங்கிரஸுக்கு அந்த இடத்துல இடமே கிடையாது. அதனை தாண்டி நாம் மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆனது அறுபத்தாறு இடங்களே என்ன வெற்றி பெற்றதுங்க. அப்படியே கணக்கு போட்டால் கூட ஒரு பத்து தொகுதி வரணுங்க. ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஈக்குவல்னா அறுபத்தாறு ஜெயிச்சிருக்குன்னா காங்கிரஸ், அப்போ பத்தாவது ஜெயிக்கணுமா இல்லையா? ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு ரெண்டு தொகுதி தான் ஜெயிக்குமா மத்திய பிரதேசத்தில். அதுக்கப்புறம் அப்படியே குஜராத்துக்கு போவோம், ஒரு தொகுதி கூட கிடையாது. அதாவது ஒரு பத்து டிவி கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அந்த பத்து டிவிலையும் வந்து குஜராத் என்பது ஒட்டு மொத்தமாக பாஜகவுக்கு. சரி, இப்போ தான் ராஜஸ்தான் அது முடிஞ்சிருக்குது. ஆனால் ராஜஸ்தானில் பாஜகவுக்கு பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டுக்கு மேலே போடுறாங்க. ஆனால் காங்கிரஸுக்கு ஆறுலேருந்து ஏழு போடுறாங்க. ஆனால் ராஜஸ்தானில் தொட முடியாத அளவுக்கு பெரிய வெற்றியை பெற்ற பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏதோ ஒரு விதத்தில் சறுக்கி இருக்குது. ராஜ்புத் சமூகமாக இல்லை ஜாட் சமூகமாக ஏதோ ஒரு சமூகமானது பாஜக எதிராக வேலை பார்த்துருக்குது. அதனால் ராஜஸ்தானில் வந்து மீண்டும் காங்கிரஸ் ஆனது ஆறு அல்லது ஏழு தொகுதிகள் பெறும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
அதாவது இமாச்சல பிரதேச காங்கிரஸ் ஆளுது, அந்த இடத்துல ஒரு இடங்கள் கூட காங்கிரஸ் வெற்றி பெறாதான். இந்த கொடுமை என்ன பண்ணுறதுங்க? சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு, உத்தராகண்டு, உத்தரப்பிரதேச பொறுத்த வரைக்கும் அறுபத்தி எட்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் பாஜகவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது முறையாக மற்ற எல்லா கட்சிகளையும் விட பாஜக அதிகமாக உத்தரப்பிரதேசத்தில் தட்டி தூக்குதுங்க. ஒட்டு மொத்தமாக தென்னிந்தியாவாக இருந்தாலும் சரி, வட இந்தியாவாக இருந்தாலும் சரி, அதுலேயும் இந்த ஹரியானாவில் அங்கே தான் விவசாயிகள் பிரச்சனை. அங்கே வந்து பாஜக நிச்சயமாக வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது, காங்கிரஸ் தான் தட்டி தூக்கும் அப்படின்னாங்க. அந்த இடத்துலையும் பாஜகவுக்கு அஞ்சுலேருந்து ஏழு, காங்கிரஸுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு. ஆக மொத்தத்தில் எனக்கு தெரிந்து காங்கிரஸ் மக்களுடைய ஆதரவை பெற தவறி இருக்கிறது. பாஜக மக்களுடைய மனதை நன்றாக படிச்சிருக்கிறது. மக்களை எப்படி அணுகுனா மீண்டும் மீண்டும் வெற்றி பெறலாம் என்ற விஷயத்தை பாஜக கையில் எடுத்து அதுக்கான பணியை செய்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு நாம் வெற்றி பெறுவோம் என்ற எண்ணத்தை மக்களுடைய உருவாக்கிட்டோம்னா மக்கள் வெற்றி பெற கட்சிக்கு ஓட்டு போடுவோம்டா அப்படின்ற எண்ணம் தான் வரும். அப்படிதான் தமிழகத்தில் திமுக எதிராக பெரிய அதிருப்தி இருக்கிறது மக்கள் மத்தியில். இருந்தாலும் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுறாங்க. என்ன காரணம்? பெரிய கூட்டணியாக இருக்கிறது, கமலஹாசன் வேற வந்துட்டாரு, அதனால இந்த கட்சியை தவிர வேற எந்த கட்சி வெற்றி பெற போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு மீண்டும் மீண்டும் திமுக கூட்டணிக்கு போடுறாங்க. இல்லைன்னா எவ்வளவோ எதிர்ப்பு இருக்கிறது, எதிர்ப்புகள் தினந்தோறும் செய்திகளில் வருது. ஆனால் இருந்தாலும் வெற்றி பெறுவோம் என்ற இமேஜை உருவாக்கிட்டோம்னா மக்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றவர் பக்கத்தில் நான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டிக்கொள்ள வேண்டும்ன்றதுக்காக வெற்றி பெறும் கட்சிக்கு போடுறாங்க. அதே மாதிரி தான் பாஜக அந்த நாடாளுமன்ற தேர்தல் தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து பாஜக மூன்றாவது முறை வெற்றி பெறும், நானூறு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறும் அப்படின்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அதை மக்களிடையே கொண்டு போயும் சேர்த்தாங்க. பாஜக மீண்டும் நானூறு தொகுதியா அப்படின்னு வந்து யோசிக்கின்ற அளவுக்கு மக்கள் போயிட்டாங்க. அதனால வெற்றி பெறுகின்றவர்களுடைய பக்கத்தில் நாம் இருப்போம், நாமளும் போய் வெற்றி பெற கட்சிக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இந்த தேர்தலுக்கு பிந்தையான கருத்து கணிப்பானது ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு ஆதரவாக மாறி இருக்குது. எல்லா டிவியும் முந்நூற்றி இருபத்தி மூன்று குறைந்தபட்சம், அதோட ஒரே ஒரு டிவி மட்டும் அக்னி நியூஸ் சர்வீஸ் அப்படின்ற டிவி மட்டும்தான் பாஜக இரநூத்தி இருபத்தி நான்கு வெற்றி பெறும், அதோட இந்தியா கூட்டணியானது இரநூத்தி அறுபத்தி நான்கு வெற்றி பெறும் அப்படின்னு அந்த டிவி மட்டும்தான் வந்து பாஜகவுக்கு கம்மியாக போட்டிருக்காங்க. ஆனால் அசாம அள்ளுது, மேற்கு வங்காளத்தை வாரி சுருட்டி இருக்குது, டெல்லியை பாஜக மீண்டும் கோட்டையாக மாற்றியிருக்கிறது. நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணிட்டாங்க, அவங்க மனைவி வேற அழுகுறாங்க. ஒரு அனுதாப அலையானது அதில் உருவாகும். காங்கிரஸ் ஆம் ஆத்மி பார்ட்டி மீண்டும் கைகோர்த்து இருக்குது. அதனால் இந்த முறை பாஜக டெல்லியை ஒன்றும் பண்ண முடியாதியா அப்படின்னாங்க. ஆனால் பார்த்தா டெல்லியை வாரி சுருட்டி இருக்கிறது பாஜக, மீண்டும் ஏழு. அதே மாதிரி அதிமுக இருபத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெறும் என்ற செய்தியும் நம்மளால் பார்க்க முடிகிறது. சரி, இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் இத்தனை டிவி வெளியிட்டிருக்காங்களே, எல்லா டிவியுடைய கருத்து கணிப்பும் சக்ஸஸ் ஆயிருக்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது எனக்கு தெரிஞ்சு நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் சாணக்கியா ரெண்டாயிரத்தி பதினாலிலும் கணித்திருக்காங்க பாஜக தொடர்பாக, காங்கிரஸ் தொடர்பாக ஓரளவுக்கு நெருக்கமாக வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்தியா டுடே வந்து கருத்து கணிப்பெடுத்து வெளியிட்டிருக்குது. அது ஓரளவுக்கு நெருக்கமாக இருந்திருக்கிறது காங்கிரஸ் பாஜகவுக்கு. அந்த ரெண்டு பேருமே இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, பாஜக முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நானூற்றி ஒரு தொகுதி வரைக்கும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுலேயும் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அவங்களுக்கு சரியாக வந்து நெருக்கமாக இருந்ததுனால இந்த முறை அவங்க சொல்லியிருக்கிறாங்க முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது வரைக்கும் வெற்றி பெறும் பாஜக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்தில் பாஜக என்ன இலக்கை வைத்து வேலை பார்த்ததோ அந்த இலக்கை எட்டிவிட்டது. சரிப்பா, இதற்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்? கோயம்புத்தூரில் வெற்றி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? ரிபப்ளிக் டிவிக்கு தான் அண்ணாமலை அவர்கள் பேட்டியளித்திருந்தார்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ஏஎன்ஐக்கும் பேட்டியளித்திருந்தார். நான் ரெண்டு பேட்டியும் பார்த்தேன். ரெண்டுத்தையும் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்ல வராருன்னு கேட்டிங்கன்னா, அகில இந்திய அளவில் பாஜக ஆட்சி அமைக்க போகுது, நாங்கள் என்ன இலக்கை நிர்ணயிச்சோமோ அந்த இலக்கை நாங்கள் எட்டுவோம், அதான் கருத்து கணிப்பு சொல்லுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதமானது அதிகரித்து இருக்கும், இரட்டை இலக்கத்தில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனையும் தாண்டி தமிழகத்தில் ஐந்துலேருந்து ஏழு தொகுதி வெற்றி பெறலாம், இல்லை ஏழுலேருந்து ஒம்பது தொகுதி வெற்றி பெறலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அண்ணாமலை வெற்றி பெறுவாரா இல்லையா என்ற விஷயத்தை அவர் வெளிப்படுத்தலை. நிறைய ஸ்டார் வேட்பாளர் இருக்காங்க, அந்த ஸ்டார் வேட்பாளருடைய வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு கூடுதலான பலத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தந்தி டிவி மட்டும்தான் ஒவ்வொரு வேட்பாளரும் எவ்வளோ எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரில் மூன்றாவது இடம் வராருங்க. முதல்ல திமுக, ரெண்டாவது அதிமுக, மூன்றாவது அண்ணாமலை வர்றார் கோயம்புத்தூரில். இது தந்தி டிவி கருத்து கணிப்பு. மற்ற வேட்பாளர்லாம் சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தந்தி டிவியினுடைய ஒட்டுமொத்த கருத்து கணிப்பையும் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஒன்றே ஒன்று தான், திமுக நாற்பது இடங்களும் வெற்றி பெறப்போகுது, அவ்வளோதான். அப்படின்னா மற்ற எல்லா ஸ்டார் வேட்பாளர்களும் என்ன ஆவாங்க அப்படின்ற விஷயத்தை நீங்களே பார்த்துக்குங்க. மொத்தத்தில் பாஜகவுடைய வாக்கு சதவீதமானது தந்தி டிவியினுடைய கருத்து கணிப்பு படி இருபது சதவீதத்தை தாண்டுது. அண்ணாமலை அவர்களும் நேற்று பேட்டியளிக்கின்ற போது அதான் சொன்னார், இருபது சதவீதத்தை தாண்டி இருக்கும் வாக்கு சதவீதம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் பதினாறு சதவீதமாக தந்தி டிவியானது சொல்லியிருக்கிறது. அதிமுக காரங்க கொதித்தே எழுந்துட்டு இருக்காங்க. போடுங்கய்யா, அடிச்சு விடுங்கய்யா, அடிச்சு விடுங்கய்யா, இன்னும் ஒரு ரெண்டு நாள் தானையா, இந்த ரெண்டு நாளுக்கு பிறகு நாங்கள் வரோம் என் களத்துக்கு, என்னென்ன பொய் சொன்னீங்க அப்படின்றத நாங்கள் உங்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறோம் ஐயா அப்படின்னு அதிமுக காரங்க கொதித்து இருக்கிறாங்க. கூடுதலான ஒரு செய்தியை சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். அதாவது திமுக பற்றி வருகின்ற கருத்து கணிப்பை திமுக ஏற்றுக்கொள்கிறது, ஆனால் பாஜக பற்றி வருகின்ற கருத்து கணிப்பை திமுக ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. இது என்ன நியாயம் நமக்கு தெரியல. திமுக பற்றி கருத்து கணிப்பு எடுத்தவன் தான் பாஜக பற்றியான கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறான்.
திமுக பற்றி யாருக்கிட்ட கருத்து கேட்டானோ அதே ஆளுக்கிட்ட தான் வந்து பாஜக பற்றியான கருத்தையும் கேட்டிருக்க போகிறான். ஆனால் பாஜக வருகின்ற நம்பரை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களாம், ஆனால் திமுக வருகின்ற நம்பரை மட்டும் ஏற்றுக்குவாங்களாம். இதில் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இரநூத்தி தொண்ணூத்தைந்து இடங்களில் வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைக்க போகிறோம், ஐந்தாம் தேதி பிரதமர் யாருன்னு அறிவிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் எங்கெல்லாம் பிரிக்க பார்க்காதீங்க, நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு விவாத நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கலந்து கொள்ளவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பானது எப்படி வரும் என்று மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு நன்றாக தெரியுது. ஆனால் இருந்தாலும் கெத்து விடக்கூடாது இல்லையா? இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு யார் இந்த நம்பரை சொன்னாங்க, என்ன மாதிரியான ஒரு கருத்து கணிப்பை மக்களிடையே எப்போ போய் எடுத்தாங்க அப்படின்னு தெரியல. இது வந்து அரித்மேட்டிக்கா இல்லை சயின்ஸா இல்லை நேரடியாக மக்களிடையே கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டதா, யார் ரிப்போர்ட் தந்தது, எந்த ஊடகத்தை வச்சு எடுத்தாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் காங்கிரஸ் ஆனது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு தொகுதிகள் வெற்றி பெறும், நாங்கள் ஆட்சி அமைப்போம், சர்வாதிகார ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். டிஆர் பாலு அதான் சொல்கிறாரு. அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லிட்டு நூறு கிலோ லட்டுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்திருக்கின்ற கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவை தான் மலை போல் நம்பியிருந்தாங்க. ஆனால் தென்னிந்தியாவிலும் அடித்து நொறுக்கி இருக்கிறது பாஜக. ஸோ இப்போ போவதுக்கு இடமே கிடையாது. ஆனால் இந்த கருத்து கணிப்பெல்லாம் வச்சு பார்க்கின்ற போது சென்ற தேர்தலை விட காங்கிரஸ் ஆனது கூடுதலான இடங்களில் வெற்றி பெறும் என்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கிறது. மொத்தத்தில் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது, காங்கிரஸ் மிகப்பெரிய தோல்வியிலிருந்து மெல்ல எழுந்து வருகிறது. அதான் இந்த கருத்து கணிப்புடைய முடிவாக இருக்கிறது. அதிமுக அழிவை நோக்கி போகிறது, பாஜக வளர்ச்சியை நோக்கி போகிறது தமிழகத்தில். திமுக நம்ம நினைச்ச ஆட்சி வரலையே என்று சொல்லிட்டு அதிர்ச்சியில் உறைந்து கிடக்கிறது. ஏன்னா நிறைய வழக்குகள் இருக்கிறது, நிறைய வாக்குறுதியை தமிழக மக்களுக்கு தந்திருக்கிறது. இது ரெண்டும் கைகூடாத காரணத்தினால பாஜக ஆட்சி மீண்டும் வருவதனால பெரிய விரக்தியில் திமுக இருக்கிறது. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.